ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று சொன்னது போல நாமும் எப்பொழுதும் கர்த்தருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு எத்தனையோ துன்பங்கள், போராட்டங்கள் மத்தியில கூட ஆண்டவர் நம்மை இம்மட்டும் வழிநடத்தின தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். 2025ஆம் ஆண்டிலே நாம் 10 மாதங்களை கடந்து 11வது மாதத்துக்குள்ளாக நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்தருள்வாராக. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாமும் கூட கடந்த 10 மாதங்கள் ஆண்டவர் நம்மளை கண்ணின் கருவொளி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண செய்த ஆண்டவரை நாம் எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்போம். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1 முதல் சொல்லப்பட்டதான வசனங்களிலே தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவர் இந்த வசனத்தை, இந்த அதிகாரத்தை எழுதினார் என்று சொன்னால், 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது தாவீது சவுலுக்கு பயந்து ஆசாரியனாகிய அகிமெலேக்கிடம் சென்று எனக்கு பசிக்கு ஏதாவது இருக்கிறதா என்று சொல்லி கேட்கின்றார். அந்த பசிக்கின்ற அந்த சூழ்நிலையில அவர் ஆண்டவரை துதிக்கின்றார். அதற்கு அடுத்ததாக அதே அதிகாரத்துல அடுத்ததாக அவர் தன்னிடத்துல எந்த ஆயுதமும் இல்லாத போது ஒரு ஆகீஸ் என்கின்ற ஒரு ராஜாவை சந்திக்க போகும் பொழுது அந்த இடத்துல வேஷம் மாறினவனாக இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளில, பயத்தோடு இருக்கின்ற சூழ்நிலைகளில, பசியாயிருக்கின்ற சூழ்நிலையில, எந்த ஆயுதமும் இல்லாத சூழ்நிலையில அவர் என்ன செய்கின்றார்? ஒரு ராஜாவை சந்திக்கின்றார். அந்த வேளையில பாருங்களேன், ஆண்டவர் கர்த்தரை நோக்கி பார்க்கின்றார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி இந்த மாதத்தில் கிருபையாய் நம்மை கூட்டிக் கொண்டு வந்த ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி சொல்வோம். Jesus வே உமக்கு நன்றி, கடந்த மாதங்கள் முழுதும் நீர் என்னை பாதுகாத்தீர், இந்த புதிய மாதத்தை காண செய்தீரே என்று சொல்லி நாம் அவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்க வேண்டும். அப்படியாக நாம் ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். நிறைவான ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்புவார். சங்கீதம் 71 8வது வசனத்துல சொல்லப்பட்டதுபடியாக, என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய வாய் எப்பொழுதும் துதியினாலும் கீத சத்தத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் என்று சொல்லி எழுதப்பட்டுள்ளது. நாமும் கூட ஆண்டவரை முழு இருதயத்தோடும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் நாம் ஆண்டவரை நன்றி துதி பலிகளினால நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க போகின்றோம்.
சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன் என்று தாவீது சொல்கின்றார். நாமும் கூட ஆண்டவரை ஸ்தோத்திரத்தினால மகிமைப்படுத்த வேண்டும். இந்த மாதத்துல ஆண்டவரை நாம் துதிக்க துதிக்க ஆண்டவர் நம்முடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் விலக்கி சந்தோஷத்தாலும் சமாதானத்தாலும் நம்மை நிரப்புவார். எல்லா குறைவுகளையும் நீக்கி நன்மையினால நம்மை போஷிப்பார். நாம் யாவரும் ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்தை காண செய்த தயவுக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றினால நாங்கள் கர்த்தாவே அப்பா நன்றி பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். துதியின் ஆடையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருள வேணுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்துல நீர் செய்ய போகிற ஆச்சரியமான அற்புதமான கிரியைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்மையினால ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறட்டும் அப்பா. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் அவர்களை கர்த்தாவே குறைவில்லாமல் நீர் வழி நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறேன். என்னென்ன காரியத்திற்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா ஆண்டவரை, திருமணமாகாதவர்களுக்கு திருமண காரியங்களை நீர் வாய்க்க செய்தருளும். பண கஷ்டத்தினால் இருக்கின்ற மக்களை நீர் கண்ணோக்கி பாரும். அவர்களுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நீர் மாற்றும் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே அப்பா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீர் கட்டளையிடும் ஆண்டவரே. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை நீர் கட்டளையிட்டு இந்த மாதம் முழுவதும் அப்பா குறைவில்லாமல் நீர் அவர்களை வழி நடத்த போகிற தயவுக்காய் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தை ஆண்டவரே, இந்த november மாதத்தை புதிய ஆசீர்வாதத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்பும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். Jesus வின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.